Welcome to Giriya's family. Giriya's family, always number family.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.
மத்திய அமைச்சர் Amit Shah குறித்து போலி வீடியோவை பகிர்ந்ததாக Telangana முதல்வர் Revanth Reddy க்கு சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது. எஸ்சி எஸ்டி மற்றும் ஓபிசி வகுப்பினருக்கான இடஒதுக்கீட்டை ரத்து செய்ய வேண்டும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் Amit Shah பேசியதாக ஒரு காணொலி வெளியாகியது. இது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. ஆனால் Amit Shah வின் பேச்சை திரித்து தவறான வீடியோக்களை வெளியிட்டிருப்பது தெரிய வந்தது. இதனை அடுத்து Amit Shah வின் வீடியோவை திருத்தி வெளியிட்டது தொடர்பாக மத்திய உள்துறை அமைச்சகம் சார்பில் டெல்லி காவல்துறையின் சிறப்பு பிரிவில் புகார் அளிக்கப்பட்டது. அதன் பேரில் வீடியோவை எடிட் செய்து வெளியிட்டவர்கள் மீது டெல்லி காவல்துறை வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றது. இந்நிலையில் Amit Shah வின் எடிட் செய்யப்பட்ட வீடியோவை பகிர்ந்ததாக Telangana முதல்வர் Revanth Reddy விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என்று டெல்லி காவல்துறை சம்மன் அனுப்பியுள்ளது. மே ஒன்றாம் தேதி Revanth Reddy பயன்படுத்திய அனைத்து மின்னணு உபகரணங்களையும் விசாரணைக்கு கொண்டு வர வேண்டும் என்று டெல்லி காவல்துறை தெரிவித்துள்ளது.